பிரிக்கிறது வந்து மனுஷனுடைய வேலையாக இருக்குது, பிசாசனுடைய வேலையாக இருக்குது. பிரிக்கிற ஆளுகளை பார்த்தீங்கன்னா பிசாசனுடைய வேலையை செய்கிறவர்கள் அவர்கள். அதையும் இதையும் வச்சு பிரிக்கிறது வேணும்னு எதையாவது ஒன்றை வச்சு ஜனங்களை பிரித்து பிரித்து விடுறது, பிரித்து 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 நாசப்படுத்துறது, இது பிசாசனுடைய வேலை. இணைக்கிறது வந்து கர்த்தருடைய வேலை.
அன்பரேசுவே, இவ்வேளையிலே அன்பின் கவி பாடிடுவேனே. உம்மாதயவை கரம் உயர்த்தி என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அன்பே என் இயேசுவே. அன்பரேசுவே, இவ்வேளையிலே அன்பின் கவி பாடிடுவேனே. உம்மாதயவை கரம் உயர்த்தி என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அன்பே என் இயேசுவே. உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அன்பே என். எல்லோரும் சொல்லுவோம்.
இந்த உலகம் பாவ உலகம், இது ஒரு விழுந்து போன உலகம், அக்கிரம உலகம், அநியாய உலகம், பிசாசு ஆளுகிற ஒரு உலகம். இந்த உலகத்தின் அதிபதியை பிசாசு இங்கே இருக்கிறான். இந்த பிசாசின் உலகத்தில், பிசாசு ஆளுகிற இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட அநியாயங்களும் அக்கிரமங்களும் நம்மை சூழ சூழ நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கலைன்னா தான் ஆச்சரியமாக இருக்கும், நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய நியாயத்தை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. இந்த உலகத்தில் பெரிய நியாயம் ஒன்றும் நடந்துட போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் அப்படி நடக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த உலகம் பாவத்தில் விழுந்து கிடக்கிறது, பாவ உலகமாக இருக்குது. எல்லாம் சுயநலவாதிகள், எல்லாம் தங்களுக்குன்னு மூட்டை கட்டணும், முடிச்சு போடணும், தங்களுக்குன்னு காரியத்தை கவனிச்சுக்கணும், தங்க வேலையை பார்க்கணும், தங்க பொழப்பை கவனிக்கணும், தாங்க பொழைக்கணும், மற்றவனை ஒழிச்சு கட்டணும், இப்படி தான் இருக்கிறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? தங்க இனம், தங்க இது, தங்க தங்கள் தங்களை பற்றி தான் அவர்களுக்கு கரிசனை. அப்படி தான் உலகம். ஏன்னா சுயநலம், பாவம், இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வேலை செய்து பாருங்க. எல்லா மனுஷரையும் சொல்கிறேன் நான். மனுஷருக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது. இதுதான் அவனை பிடிச்சி இழுக்குது, வேலை செய்யுது. அதனால அந்த உலகம் ஒரு துன்பப்படுகிற ஒரு உலகமாக இருக்கிறது. துன்பன்றது இந்த உலகத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை துன்பத்தை. சும்மா இருந்தீங்கனாலே துன்பம் இருக்கும். ஒன்றும் இல்லை, நல்லா இருந்து பாருங்க, துன்பப்படுவீர்கள். பைபிள்லேயே எழுதியிருக்குது, கிறிஸ்துவுக்காக வீடையோ நிலத்தையோ எல்லாம் கொடுத்தவர்கள் நூறத்தனியாக கொடுக்கப்படும்னு சொல்கிற இடத்துல உபத்திரவத்தோடுன்னு சொல்லியிருக்குது. ஒரு வீடு கொடுத்தீங்க, நூறு வீடு வந்ததுன்னா கூடயே உபத்திரமும் வரும். அவனுக்கு நூறு வீடாமே, எங்கே கொள்ளை அடித்தானோ, என்ன மாதிரி ஏமாற்றி பெருவழியோ, எல்லாம் மோசமாக பேசுவாங்க. கொஞ்சம் ஜாஸ்தி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரட்டும் பாருங்கள், நல்லா இருந்து பாருங்கள், நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, இவன்கிட்ட போய் ஒரு அஞ்சு ரூபா கேட்கல, யாரையும் தொந்தரவு பண்ணல, உங்கள் வேலையை பார்க்குறீங்க, நல்லா இருக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா மேலே வந்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களை லொல்லு பண்ணுவாங்க, தொல்லை கொடுப்பாங்க. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு உலகம், பொறாமை பிடிச்ச ஒரு உலகம்.
உள்ள காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, எனக்கு இல்லை அவனுக்கு எப்படி வந்தது, இவனுக்கெல்லாம் வரலாமா, நான் விடுவேனா, பார்த்துட்றேன் நான், இவனை எப்படி கவுக்கிறதுன்னு எனக்கு எப்படி தெரியும், இவனை எப்படி என்ன பண்ண நாசமாக்குறது. இப்படி தான் உலகம் பாருங்கள். உலகம் வந்து இப்படிப்பட்ட தீய எண்ணங்கள், யோசனைகள், இப்படிப்பட்ட உணர்ச்சிகளால் உலகம் ஆட்கொள்ளப்படுகிறது. பிசாசு இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறான் பாருங்க. அதனால தான் நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நாம் ஆண்டவரோடு நெருங்கி வாழ வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து சோத்திரம் பிரதர் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பிரதர் போயிட்டு இருக்கக்கூடாது. பா கொஞ்சம் கண்ணை திறந்து பார்க்கணும் அந்த பக்கம் அந்த பக்கம். பிசாசு ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் எப்படியெல்லாம் நம்மளை தாக்கணுமோ அப்படியெல்லாம் எதெல்லாம் யூஸ் பண்ணி தாக்கணுமோ ரெடியாக வருவான். நாம் அதுக்கு முன்னால் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உலகம் அப்படிப்பட்ட ஒரு உலகமாக இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தில் அன்றைக்கு அவர்கள் துன்பப்பட்டது வந்து ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. கிறிஸ்துவை வெறுக்கிறவர்கள் இவரை வெறுத்தார்கள், இவர்களை வெறுத்தார்கள், இவருடைய விசுவாசத்தை வெறுத்தார்கள். இவர்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, அநியாயமாக அவர் மேலே குற்றம் சாட்டினாங்க, என்னென்னமோ பொய்யை பரப்பி விட்டாங்க பாருங்கள். கிறிஸ்தவர்களை பற்றி அந்த காலத்தில் பொய்யெல்லாம் பரப்பி விட்டாங்க. இந்த ராபோஜனம் கொடுத்துட்டு அந்த காலத்தில் ஒரு ஒரு ஒருவர் பரிசுத்த முத்தத்தினால் ஒரு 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 வாழ்த்துங்கள்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஒரு ஒருத்தர் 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 முத்தம் கொடுப்பாங்களாம். கம்யூனியனுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரை க்ரீட் பண்ணுறதுக்கு நல்ல விதத்தில் அரவணைத்து முத்தம் கொடுத்தா வெளியே என்ன நியூஸ் பரப்பிட்டான்னு இவனுக்கு பொல்லாத ஜனங்க அசிங்கமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே. எப்படி பாருங்கள், கிறிஸ்தவர்களை பற்றி ஒரு வேணும்னே ஒரு காழ்ப்புணர்ச்சியை உண்டாக்கி இவங்களெல்லாம் வந்து அடித்து உதச்சி எல்லாம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க. நிறைய பொய்களை பரப்பி விட்டாங்க கிறிஸ்தவர்களை பற்றி. நிறைய பொய்யும் புரட்டையும் பரப்பி விட்டு ரத்தத்தை குடிக்கிறாங்களாகும் கம்யூனியனில் திராட்சை ரசம் குடிச்சதுக்கு. உங்களுக்காக சிந்தப்படுகிற ரத்தம் இதுன்னு சொன்னால் அவன் ரத்தத்தையே குடிக்கிறான். ஏன் உள்ள கூட்டம் கூட்டமாக கூடி ரத்தத்தை குடிக்கிற ஒரு ஜனம் இது அப்படின்னு பரப்பி விட்டு வெளியே ஜனத்தின் இந்த ஜனத்தின் மேலே ஒரு பெரிய வெறுப்பை உண்டாக்கி அவ்வளவும் பொய் பாருங்கள். இந்த முதல் நூற்றாண்டினுடைய அந்த முதல் ரெண்டு நூற்றாண்டு மூன்று நூற்றாண்டினுடைய சம்பவங்களை வாஸ்து பார்த்தீங்கன்னா, சரித்திரத்தை வாஸ்து பார்த்தீங்கன்னா என்ன உலகம் இதுன்னு யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான இவர்களை கிறிஸ்தவர்களை பிடிச்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க, தெரு விளக்கு மாதிரி ஒரு ஒருத்தனையும் கம்பத்தில் கட்டி வச்சு தெரு விளக்கு மாதிரி எரிச்சு விட்டுருக்குறாங்க வெளிச்சத்துக்கு. அவ்வளோ பெரிய ஒரு வெறுப்பையும் காழ்ப்புணர்ச்சியும் இவர்கள் மேலே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. உலகம் அப்படிப்பட்டது. பொல்லாத காரியங்கள் இந்த உலகத்தில் நடக்குதுன்னு சொன்னால் அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு சொன்னால், இது பிசாசு வந்து பின்னால் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட காரியங்களை செய்து ஜனங்களை பிரித்து ஜனங்களுக்குள்ள பகையை உண்டாக்கி ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தரை வெறுத்து தள்ளி இப்படி பகைச்சு இப்படி சாகும்படியாக பிசாசானவன் அழித்து கொண்டிருக்கிறான். தேவன் என்ன பண்ணுறார், ஒன்றா ஆக்குகிறார். புதிய ஏற்பாட்டு சபையை பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் புறஜாதியார் யூதர்ன்றது ரெண்டு பேரும் ஒன்றா வரவே முடியாத கும்பல் ரெண்டும்.
யூதருக்கு புறஜாதியரை பற்றி ரொம்ப தாழ்வான எண்ணம், புறஜாதியாருக்கு யூதரை பற்றி ரொம்ப தாழ்வான எண்ணம். நீங்கள் ஒருத்தரை பற்றி ரொம்ப தாழ்வாக நினைக்கும் போது அவங்க ஒன்றும் உங்களை பற்றி ரொம்ப உயர்வாக நினைக்க மாட்டாங்க. அவங்களும் உங்களை பற்றி ரொம்ப தாழ்வாக தான். ரெண்டு பேருக்கும் காழ்ப்புணர்ச்சி பாருங்கள். ஆனால் சபையில் பார்த்தீங்கன்னா அந்த இவர்களுக்கு நடுவே இருந்த சுவர் கல்வாரி சிலுவையினால் கிறிஸ்துவினால் அகற்றப்பட்டு விட்டது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். அகற்றப்பட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து ஆராதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமாக கிறிஸ்து வந்து இணைக்கிறார் மக்களை, எல்லா ஜாதி ஜன மக்களையும், எல்லா ஊர் மக்களையும், எல்லா மொழி பாஷை பேசுகிறவர்களையும், வித்தியாசமான இனங்கள், ஊர்கள், நாடுகள்லேருந்து வர்றவர்களை ஒன்றாக இணைக்கிறார் கர்த்தர். பிரிக்கிறது வந்து மனுஷனுடைய வேலையாக இருக்குது, பிசாசனுடைய வேலையாக இருக்குது. பிரிக்கிற ஆளுகளை பார்த்தீங்கன்னா பிசாசனுடைய வேலையை செய்கிறவர்கள் அவர்கள். அதையும் இதையும் வச்சு பிரிக்கிறது வேணும்னு எதையாவது ஒன்றை வச்சு ஜனங்களை பிரித்து பிரித்து விடுறது, பிரித்து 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 நாசப்படுத்துறது, இது பிசாசனுடைய வேலை. இணைக்கிறது வந்து கர்த்தருடைய வேலை. சபை வந்து இணைக்கிற இடம், இங்கே பிரிக்கிற இடம் கிடையாது. ஆ நான் இந்த ஜாதி, நான் இந்த ஊர், நான் இந்த பாஷையாகும், ஆ அது இங்கே கூடாது. இங்கே வந்துட்டு அதெல்லாம் வெளியே போயிடணும். அதெல்லாம் அதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. இது பிரிக்கிற இடம் இல்லை, இது இணைக்கிற இடம் இல்லை. எல்லா ஜனங்களும் ஒன்றா வந்து ஆராய்ச்சி ஒருத்தரை ஒருத்தர் அன்பு கூர்ந்து சந்தோஷமாக இருக்கிற ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ பாருங்கள், துன்பப்படுகிறார்கள். அந்த துன்பத்தின் மத்தியில் தான் பவுல் எழுதுகிறார், நம்ம விட்டு கிறிஸ்துவ அன்பை விட்டு நம்ம எதுவுமே பிரிக்க முடியாது என்று எழுதுகிறார். அப்போ அதை இன்னும் ஆழமாக அர்த்தமுள்ள விதத்தில் சொல்லணும்னு அவருக்கு ஆசை. அதை எப்படி சொல்கிறாரு பாருங்க. ரோமருக்கு திருப்புவோம், திருப்புவோம், திரு எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். முப்பத்தாறு முப்பத்தேழில் ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்றாரு இல்லையா? முப்பத்தாறில் சொல்கிறாரு, உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ அப்படின்னு ஒரு புது ஒரு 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 லிஸ்ட்டு வந்துருதாங்க. இதெல்லாம் நம்ம தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. திருப்பி முப்பத்தெட்டில் ஆரம்பிக்கிறார் ரெண்டாவது லிஸ்ட்டு ஒன்று, இன்னும் ரொம்ப வெயிட்டி லிஸ்ட்டு, இன்னும் ரொம்ப கனமான ஒரு பட்டியலை ஒன்று போடுறாரு. இந்த பட்டியலில் ஒரு வித்தியாசம், அது என்னென்னா, ஒரு விதமாக அதை சொல்கிறாரு பாருங்க. வாஸ்து காமிக்கிறேன் முதல்ல, அப்புறம் விளக்குகிறார். முப்பத்தெட்டாம் வசனம், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். இது ஒரு புது லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டு ஒரு வித ஒரு விதமாக சொல்லப்படுறது. எப்படிப்பட்ட விதம்னா, மரணம், ஜீவன், தேவதூதர்கள், பொல்லாத ஆவிகள், அதாவது அதிகாரங்கள், நிகழ்காரியங்கள், வருங்காரியங்கள், உயர்வு, தாழ்வு, வல்லமைகள், சிருஷ்டிக்கப்பட்ட எந்த ஒரு காரியம் இப்படின்னு சொல்லி ஜத ஜதையா வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அஞ்சு ஐந்து ஜதையாய் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஐந்து ஜதை, ஐந்து பேர்ஸ்ன்னு சொல்லலாம். ஜோடி ஜோடியாக சொல்கிறார். ரெண்டு வார்த்தைகளை போடுறார். ரெண்டு வார்த்தைகளை டெலிபரேட்டாக போடுறார், வேணும்னே அப்படி போடுறார். மரணம், ஜீவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மரணமாக இருந்தாலும் ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு நடுவில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு விதமான சில காரியங்களை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். பேச்சில் கூட சொல்கிறோம் இல்லையா? யாரையாவது ஒருத்தர் காமிச்சு சொல்கிறோம், நல்ல கணக்கில் பெரிய ஆளாக இருக்க ஆளை பார்த்து சொல்கிறோம், இவருங்க கணக்கில் ஏ டு ஜெட் எல்லாம் தெரியும் அப்படின்றோம். ஏ டு ஜெட்னா என்ன அர்த்தம்? ஏன்னா முதல் வார்த்தை, ஜி ஜெட்னா கடைசி வார்த்தை. அப்போ கணக்கில் ஏலேருந்து ஜெட் வரைக்கும் நடுவில் என்ன இருக்குது அவ்வளவும் தெரியும் இவருக்கு. எல்லாம் தெரியும்னு சொல்கிறத தான் எப்படி சொல்கிறோம்? ஏ டு ஜெட்டு தெரியும். ஏ டு ஜெட்டு தெரியும்னு சொல்கிற போதே நம்ம என்ன நினைக்கிறோம்? எல்லாம் தெரியுன்றதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறோம். இவர் எப்படி சொல்கிறாரு? மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் பொல்லாத ஆவிகளாக இருந்தாலும் நிகழ்காரியங்களாக இருந்தாலும் வருங்காரியங்களாக இருந்தாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வல்லமைகளானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் தேவனை தேவனுடைய கிறிஸ்து தேவனுடைய அன்பை கிறிஸ்துவில் இருக்கிற தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறோம். அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ டு ஜெட்டு எதுவா எதுவுமே நம்மளை தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. அதை தான் அப்படி சொல்ல வர்றாரு. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாரு பாருங்க. இதை கவனிப்போம், ஒன்று ஒன்றா கவனிப்போம். மரணமானாலும் ஜீவனானாலும்ன்றாரு. ஏன் அப்படி சொல்லணும்? மரணம் எப்படி தேவனுடைய அன்பை விட்டு நம்ம பிரிக்கும் அப்படின்னு சொல்லி ஜனங்க எண்ண முடியும்? மரணம்ங்கிறது ஒரு பிரிக்கிற வேலையை தான் செய்யுது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சாகிறாருன்னு வைத்துக்கொள்ளுங்க. சாகும்போது என்ன ஆகுது? அங்கே ஒரு பிரிவினை உண்டாகுது. என்ன ஆகிடுது? இவ்வளோ நாள் இருந்தவர் இனிமே இல்லை. இந்த உலகத்தில் இனி அவரை நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்க போகிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் அவர் வந்து இந்த உலகத்தில் பிரவேசிக்க போகிறதில்ல. அவரோட பேச முடியாது, அவரோட வாழ முடியாது, அவரோட சாப்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இல்லை. இப்போ இருந்தவர் இப்போ இல்லாமல் போயிட்டார். அவருக்கும் நமக்கும் நடுவில் ஒரு பெரிய சவுறு மாதிரி வந்துருச்சு. ஏன்னா அவர் இறந்துட்டார், நம்ம உயிரோட இருக்கிறோம். இறந்தவர் போயிட்டார், இங்கே நம்ம நம்மகிட்ட இருந்து போயிட்டார். பிரிக்கிறது மரணம் வந்து மக்களை பிரிக்கிறது. இந்த பிரிவினால் வாடி தான் நிறைய பேருக்கு இந்த துக்கம் உண்டாகிறது, இந்த கண்ணீர் உண்டாகிறது, வருத்தம் உண்டாகிறது. ஏன்னா அந்த பிரிவு ரொம்ப நாள் கூட இருந்தோம், ஒன்றா இருந்தோம், இப்போ அந்த பிரிவு மரணம் ஏற்படுத்தி விட்டது. அப்போ மரணம் வந்து பிரிக்கிற ஒரு வேலையை செய்கிறது.
அதனால தான் அங்கே வருத்தம் உண்டாகிறது. இப்போ கிறிஸ்தவனுக்கு மரணம் வந்து தேவனுடைய அன்பை விட்டு அவனை பிரிக்காதுன்னு சொல்லியிருக்குது. அதான் மரணம் நம்மளை குடும்பத்திலேருந்து பிரிச்சிருது, நம்ம சொந்தக்காரத்திலேருந்து பிரிச்சிருது, இந்த உலகத்திலேருந்து பிரிச்சிருது, நம்முடைய சொத்து அந்த அப்படிப்பட்ட காரியத்திலேருந்து நம்மளை பிரிச்சிருது. ஆனால் தேவனுடைய அன்பை விட்டு நம்ம பிரிப்பதில்லை. ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொல்கிறார். ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நம்ம மரிச்சதுனால இதையெல்லாம் விட்டு போயிடுறேன், ஆனால் அவரிடத்துல போயிடுறேன். இதையெல்லாம் விட்டு போகலாம், இவர்களுக்கெல்லாம் தூரமாயிடலாம், நாம இவர்களெல்லாம் என்ன இனிமேல் பார்க்க முடியாது, அவர்களோட நான் இருக்க முடியாது. ஆனால் நான் தேவனோடு கூட இருப்பேன். தேகத்தை விட்டு பிரிந்த உடனே எங்கே போயிருக்கிறேன்னா அங்கே போய் அவரிடத்துல குடியேறி இருக்கிறேன். அங்கே அவருடைய வீட்டிலேயே குடியேறி விட்டேன்னு சொல்லியிருக்குது. அப்போ அதான் சொல்கிறாரு. அதனால தான் கிறிஸ்தவரெல்லாம் பாருங்கள், முதல் நூற்றாண்டுலலாம் பாடுபட்டவரெல்லாம் மரணத்தை பற்றி அநேகர் மரணத்தை பற்றி கவலைப்படவே இல்லை. மரண பற்றி மரணத்தை பற்றி அவர்கள் வந்து பயப்படவே இல்லை. இயேசுவே சொல்கிறாரு, இந்த இந்த உலகத்தில் உங்கள் உயிரை கொல்லுகிறவனுக்காக பயப்படாதேன்னார். அவனை பார்த்து பயப்படாதேன்னார். ஏன்னா அவன் வெறும் உயிரை மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த உயிரை எடுத்தா அவன் ஒன்றும் பெரிய வெற்றி அடைஞ்சிடல. அவன் எடுத்த உயிரை திரும்ப ஒரு நாள் கர்த்தர் கொடுக்க போகிறாரு, உயிரோடு எழுப்ப போகிறாரு, நம்மளை திரும்ப கொடுக்க போகிறாரு. நித்திய நித்தியம் நம்ம நித்திய நித்தியமாக நம்ம வாழ போகிறோம். அதனால் யாரும் உயிரை எடுத்ததுனால அவங்க ஒன்றும் பெரிய வெற்றி பெற்று விடுவதில்லை. கிறிஸ்தவர்களுக்கு இதெல்லாம் விளங்கிருச்சு பாருங்கள். இது விளங்குனதுனால தான் அவர்களுக்கு வந்து மரணத்தை பார்த்து ஒரு பெரிய பயம் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு கூட அறிவில்லாதவர்களைப் போல நீங்கள் துக்கிக்க கூடாது என்று ஒன்று தெசலோனியர் நாலில் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். மரித்தவர்களை குறித்து சொல்லும்போது கிறிஸ்துவுக்குள் நித்திரையாக இருந்தவர்களை குறித்து அறிவில்லாதவர்களைப் போல நீங்கள் துக்கி துக்கிக்காதீர்கள் என்றார். அறிவில்லாதவர்கள் எதை சொல்றாரு? இந்த விஷயத்தை தெரியாதவர்களைப் போல நீங்கள் துக்கிக்க வேண்டாம் என்கிறார். ஏன்னா ஆமாம், மரணம் ஒரு பிரிவினை ஏற்படுத்திடுது. ஒரு ஆள் போயிட்டார் நம்ம விட்டு. ஆனால் ரொம்ப தூரம் போயிடல, நிரந்தரமாக போயிடல. மறுபடியும் நாம் சந்திப்போம். மறுபடியும் தேவன் அவரை உயிரோடு எழுப்புவார். மறுபடியும் நாம் எல்லாரும் கர்த்தரோடு கூட சேர்ந்து வாழ்வோம். இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அதனால தான் மற்றவர்களைப் போல, இதையெல்லாம் அறியாதவர்களைப் போல நீங்கள் துக்கிக்க வேண்டாம். ஆமாம், துக்கம் இருக்க தான் செய்யும். ஒரு ஆள் இருந்துட்டு இத்தனை வருஷம் இருந்துட்டு ஆள் இல்லைன்னா கண்ணீர் விட தான் செய்வோம். ஆனால் அந்த துக்கத்திலையும் ஒரு வித்தியாசம் இருக்கணுங்கிறாரு. நீங்கள் வந்து அறிவுள்ளவர்கள், இதெல்லாம் அறிந்தவர்கள். அதனால் துக்கத்தின் மத்தியிலையும் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானம் இருக்க வேண்டும் என்கிறார். எத்தனை பேர் விளங்குது நான் சொல்கிறது? அதனால தான் கிறிஸ்தவர்கள் மத்தியில் அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி துக்கத்தை பார்க்கவே முடியாது. நம்ம ஒன்றும் நெஞ்சில் அடிச்சிக்க வேண்டியதில்லை, கீழே புரள வேண்டியதில்லை, ஆ ஊன்னு ஒன்று கூச்ச போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாம், துக்கம் இருக்கலாம், கண்ணீர் விடலாம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஆள் ஒன்றும் சுத்தமாக போயிடல, ஒன்றும் இல்லாமல் போயிடல, இதோட முடிஞ்சதுன்னெலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு முழு கதை தெரியும், பின்னால் என்ன நடக்க போகுதுன்ற கதை நமக்கு தெரியும். அதனால் நம்முடைய துக்கமே ஒரு வித்தியாசமான பாணியிலே இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் பாருங்கள். இதெல்லாம் நிறைய இடத்துல போதிக்காதனால தான் சில நேரத்தில் அவங்களுக்கு எப்படி நடந்துக்கிறதுனே தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, அக்கம் பக்கத்தில் பார்க்குறாங்க, அது மாதிரியே நானும் பண்ணிக்கிறேன்ட்டு பண்ணிக்கிறாங்க. பேசாமல் எல்லோரும் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நானும் பண்ணிக்கிறேன்னு பண்ணிக்கிறாங்க. கிடையாது. நம்ம துக்கத்தில் கூட ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. மரணம் நம்மை தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஏன்னா மரிக்கிறவன் அந்த நிமிஷமே அவருடைய பிரசன்னத்திலே குடியேறுகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய அன்பை விட்டு நம்ம மரணம் பிரிக்கிறது இல்லை. இன்னும் கேட்டால் பிரிக்கிறதுக்கு பதிலாக ரொம்ப கிட்ட கொண்டு போய் சேர்த்துருது, அவர்கிட்டே கொண்டு போய் விட்டுருது அப்படிங்கிறார். மரணமானாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவனானாலும் அப்படிங்கிறார். ஆப்போசிட்டை சொல்கிறாரு. மரணம் நம்ம பிரிப்பதில்லை அவருடைய அன்பிலிருந்து, ஜீவனும் நம்மை அவருடைய அன்பிலிருந்து பிரிப்பதில்லை. சிலருக்கு பாருங்க, சாவு ஒரு பெரிய கவலைக்குரிய காரியமாக, பிரச்சனையாக இருக்குது, துக்கத்துக்குரிய காரியமாக இருக்குது. சாவு வந்து சிலரை யோசிக்க வைக்குது, கடவுளுடைய அன்பு நமக்கு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு. ஒரு ஆள் செத்ததுனால கடவுள் நம்மளை நேசிக்கலன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க சிலர். கிடையாதுன்றாரு. அந்த ஆள் கடவுள்கிட்டே போய் சேர்ந்துருக்கிறார், தேவனுடைய அன்பை விட்டு அந்த ஆள் ஒன்று பிரிஞ்சு போயிடலன்றாரு. ஜீவனையும் அப்படிதான் சொல்கிறாரு. சிலருக்கு வாழும்போதே கடவுள் நம்மளை நேசிக்கிறாராங்கிற ஒரு கேள்வி அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு பலவித சவால்களை அவர்கள் சந்திக்கும் போது, கஷ்டங்களை அவர்கள் சந்திக்கும் போது, துன்பங்களை அவர்கள் சந்திக்கும் போது, இன்னல்களை அவர்கள் சந்திக்கும் போது அவர்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புகிறது. கர்த்தர் என்னை நேசிக்கிறாரா, தேவனுடைய அன்பு எனக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ள எழும்புகிறது. ஜீவனானாலும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வாழும்போது கூட வாழ்க்கையில் ஏற்படுகிற அத்தனை சவால்களிலும் கூட தேவனுடைய அன்பை விட்டு நாம் பிரிப்பதே நம்மை பிரிப்பதே கிடையாது. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஜான் கிறிசாஸ்டம்னு ஒருத்தர் இருந்தார். ஜான் கிறிசாஸ்டம் ஆதி காலத்தில் மூன்றாவது நான்காவது நூற்றாண்டில் நினைக்கிறேன் வாழ்ந்தவர் அவர். கிறிசாஸ்டம் கிறிஸ்தா கான்ஸ்டான்டினோபிள் என்கிற பட்டணத்தில் அவர் பெரிய பிரசங்கியாராக இருந்தார் பாருங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரசங்கியார். அவருடைய பிரசங்கங்கள்லாம் இன்றைக்கும் ஏராளமானது இருக்கிறது, வாசிக்கிறார்கள் ஜனங்கள். அதான் இங்கிலீஷில் மொழிபெயர்த்து இப்பெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அருமையான பிரசங்கங்கள். அவரை கோல்டன் மவுத் ப்ரீச்சர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, மேன் வித் கோல்டன் மவுத்னு. ஏன்னா அவ்வளோ அழகாக பேசுவாராம். ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணி முடிச்சாருன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வருவாங்களாம். அந்த காலத்தில் மைக்கு கீக்கு இல்லாமல் அவ்வளோ பேருக்கும் பிரசங்கம் பண்ணியிருக்காரு பாருங்க. பிரசங்கம் பண்ணி முடிச்சாருன்னா எல்லாம் கூச்சல் போடுவாங்களாம், மோர் மோர்னு கத்துவாங்களாம், இன்னும் பண்ணுன்னு, போயிடாதே இன்னும் கொஞ்சம் பண்ணுன்னு கத்துவாங்களாம். அந்த மாதிரி பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனா. ஆனால் என்ன ஒன்று, அவர் இந்த பிரசங்கம் பண்ணும்போது எல்லாம் நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள் எல்லாத்தையும் அடித்து உருட்டி பரட்டி எடுத்துருவாராம்.
கண்டித்து பிரசங்கம் பண்ணிட்டு வரான். அப்படி பிரசங்கம் பண்ணதுனால ஒரு காலகட்டத்தில் அந்த அரசனுக்கே, ரோமாபுரியில் உள்ள அரசனுக்கே நம்ம குடும்பத்தை பற்றி தான் இவர் பேசுகிறாருன்னு ஒரு சந்தேகமாயிடுச்சு. அவர் குடும்பத்தை பற்றி இவர் பேசலை, இவர் பொதுவாக பேசிகிட்டு இருக்கார், bible ஐ பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து தப்பு செஞ்சவனுக்கு அது உள்ள உறுத்தி இருக்கும் போல இருக்குது, நம்ம குடும்பத்தை பற்றி தான் பேசுகிறார் போல, நம்மளை பற்றி தான் இந்த ஆள் இப்படி பேசுகிறாங்க. சிலர் அப்படிலாம் பேச ஆரம்பித்த உடனே அங்கே நியூஸ் போய் இவரை விசாரணை கூப்பிட்டாங்க. விசாரணை கூப்பிட்டு ரோம சாம்ராஜ்யத்தின் அரசனுக்கு முன்னால் நிற்க வச்சுட்டாங்க பாருங்கள் இந்த பிரசங்கியாரை. நிற்க வச்சப்போ அவர் சொன்னாராம், I will banish you, நான் உன்னை தனி காட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், ஆள் இல்லாத காட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், தண்ணி இல்லாத காடுன்ற நம்ம அந்த மாதிரி அனுப்பிச்சிருவேன் உன்னை, ஜாக்கிரதையாரு, உன்னுடைய இந்த பிரசங்கத்தை நிறுத்திக்கொள், இந்த இயேசுவை குறித்த உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் நிறுத்திக்கொள்னு சொன்னானாம் அந்த அரசன். அதுக்கு இவர் சொன்னாராம், எங்கே அனுப்ப போகிற தண்ணி இல்லாத காட்டுக்கு? எந்த நீ காட்டுக்கு அனுப்பிச்சாலும் அங்கே என்னுடைய பிதா இருக்கிறார், அது அவருடைய வீடாக இருக்கிறது.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானா, யாருக்கு அஞ்சிடுவே? தேவனே ஒளியும் மீட்புமானா, யாருக்கு அஞ்சிடுவே?
அவரே என் வாழ்வின் பெலனானா யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானா யாருக்கு பயப்படுவேன்? கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.